ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். நாற்பது இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்றை வாசிக்கிறேன். இருபத்தி ஒன்பது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். நம்முடைய ஆண்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற ஆண்டவர். இன்றைக்கு அநேக காரியங்களிலே நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது பழைய பரிசுத்தவான்களும் கூட அநேகர் சோர்ந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். சிம்சோனை பார்க்கிறோம். ஆயிரம் பேரை ஒரு பச்சை தாடை எலும்பினாலே கொன்று போடுகிறார். ஆனாலும் தாகத்தினாலே நாவு ரெண்டு சோர்ந்து போகிறதை பார்க்கிறோம். ஆபிரகாம் காத்திருந்து ஆண்டவர் எழுபத்தி ஐந்து வயதிலே வாக்கு பண்ணி எண்பத்தி ஐந்து வயதிலும் அது நிறைவேறாததினாலே சாரால் சற்று தடுமாறி ஆகாரை அங்கே அழைத்து அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். எலியாவை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது பேரை கொன்று போடுகிறார். நானூறு பாகால் தீர்க்கதரிசிகளையும் நானூற்றி ஐம்பது தோப்பு விக்கிரக தீர்க்கதரிசிகளுமாக எண்ணூற்றி ஐம்பது பேரை கொன்று போட்டுவிட்டு வரும்பொழுது ஒரு யேசபேலுடைய வார்த்தையை கேட்டு, போதும் கர்த்தாவே என்னை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவன் சோர்ந்து போய் போகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நாம் சோர்ந்து போயிருக்கிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். சோர்ந்து போன சூழ்நிலையில இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிறவர் அவர். அவர் பலப்படுத்துகிற கிறிஸ்து. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று.
அவர் சோர்ந்து போகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் பலன் தந்து ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் இந்த அதிகாலை நேரத்தில் பல காரியங்களின் நிமித்தம் சோர்ந்து போயிருப்பீர்கள் என்றால் கர்த்தர் பலன் கொடுக்கிற ஆண்டவர். சோர்ந்து போன உங்களை பலப்படுத்துகிற ஆண்டவர் அவர். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் தருகிறார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் இன்றைக்கு ஆண்டவருடைய வசனத்தின்படி அவர் பலப்படுத்துவார். எப்படியெல்லாம் அவர் பலப்படுத்துகிறார்? வேதாகமத்திலே அதே ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றிலே பார்த்தோம். கர்த்தருக்கு காத்திருக்கிற புது பலன் அடைந்து கடுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியான உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று. தேவன் தம்முடைய ஆவியை நமக்கு கட்டளையிட்டு நம்முடைய ஆவியிலே பலன் தருகிற ஆண்டவர். முறிந்த ஆவியை யாரால் தாங்கக்கூடும்? வேதம் சொல்லுகிறது, ஒரு ஆவி முறிந்து போயிருக்கும் என்று சொன்னால் அந்த ஆவியை ஒருவராலும் தாங்க முடியாது. அவர்களை தேவன்தான் தாங்க முடியும். இன்றைக்கும் ஆவியிலே ஏற்பட்ட முறிவு, தன் வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கிற ஏமாற்றங்கள், வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கிற தோல்விகள், பலவிதமான எதிர்பார்ப்புகளிலே நமக்கு கிடைக்காத சூழ்நிலைகளிலே ஏற்படுகிற சோர்வு, ஆவியிலே ஏற்பட்டிருக்கிற முறிவுகளை அவர் சீர்படுத்துகிறவர். தம்முடைய ஆவியை நமக்கு கட்டளையிட்டு பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஆவியிலே சோர்ந்து போய் இருக்கக்கூடிய தம்முடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியின் பலத்தை தந்து அவர் பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். அவர் பலப்படுத்துகிற கிறிஸ்து, அவர் பலப்படுத்துவார். அதே போல வேதாகமத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது சரீரத்திலே பலவீனப்பட்டவனையும் அவர் தம்முடைய நாமத்தினாலே பலப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கும் பொழுது மூன்றாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அங்கே தேவ ஆலயத்திற்கு முன்பாக அந்த அலங்கார வாசலிலே நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் அமர்ந்திருக்கிறார். அவர் தன்னுடைய பிழைப்பிற்காக அங்கே பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே பேதுருவும் யோவானும் போகிறார்கள். அவர்கள் எங்களிடத்திலே பொன்னும் இல்லை வெள்ளியும் இல்லை, எங்களிடத்தில் இருக்கிறதை தருகிறோம் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்ன பொழுது அவன் குதித்து எழுந்து நடந்தான் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அவன் அப்படி எழுந்து நடந்ததற்கு எல்லாரும் ஆச்சரியமாய் பார்க்கும் பொழுது பேதுரு சொல்லுகிறார், பதினாறாம் ஐந்தாம் பதினாறாம் வசனத்துல மூணாம் அதிகாரத்துல சொல்லும்போது, ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோர் என்று எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சரீரத்திலே ஏற்பட்டிருக்கிற பலவீனங்கள், சுகவீனங்கள் அவைகளை மாற்றி பலப்படுத்துகிறவர் அவர். சோர்ந்து போயிருக்கிற சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிற சோர்வுகள், கடினமான உழைப்புகளோ மிதமிஞ்சிய உழைப்புகளோ சரீரத்தை பலவீனப்படுத்தி இருக்கலாம். சரீரங்களிலே ஏற்பட்டிருக்கிற பலவீனங்களையும் கர்த்தர் மாற்ற வல்லவர். எலியாவும் கூட ஆவியிலே சோர்ந்த பொழுது சரீரமும் சோர்ந்து போகிறது. அங்கே அவரை தட்டி எழுப்பி அவரை பலப்படுத்தி அனுப்பினதை நாற்பது நாட்கள் அவர் கொடுத்த பலத்தினாலே நடந்து போனார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட சரீர பலவீனங்கள், சரீரத்தில் காணப்படுகிற பலவீனங்களை கர்த்தர் மாற்றி ஒரு புது பலனை தந்து ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அதே போல சிலருக்கு ஆவியிலும் சரீரத்திலும் பலன் இருந்தும் ஆத்துமாவிலே பலனற்று போய் காணப்படுவார்கள். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தாவீது சொல்லுகிறார், நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதத்தில் இவ்வண்ணமாய் சொல்லுகிறார், நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஆத்துமாவிலே ஏற்பட்டிருக்கிற பலவீனம், சரீரத்தில் பலம் இருக்கலாம், ஆவியிலும் கூட பலம் இருக்கலாம். ஆனால் ஆத்துமா பலவீனப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு நமக்கு பதில் கொடுத்து, நாம் கூப்பிடுகிற நேரத்துல மறு உத்தரவு நமக்கு கொடுத்து நம்முடைய ஆத்மாவிலே பலன் தருகிறவர். நம்முடைய ஆத்மா தேவனோடு இசைந்திருக்க பண்ணி, தேவனோடு இணைந்திருக்க பண்ணி நம்முடைய ஆத்மாவில் பலன் தருகிற ஆண்டவர். ஒருவேளை சோர்ந்து போன சூழ்நிலையில, ஏமாற்றத்தை சந்தித்திருக்கிற நேரத்துல, ஆத்துமா தொய்ந்து போன சூழ்நிலையில கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து, நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த காரியங்களுக்கு பதில் கொடுத்து, நாம் ஜெபித்த காரியங்களுக்கு பதில் கொடுத்து நம்முடைய ஆத்துமாவிலே பலன் தருகிற ஆண்டவர் அவர். இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் ஆத்துமாவிலே பலவீனப்பட்ட சூழ்நிலையில, விசுவாசமே அற்று போகுமோ, இனி நான் அவரை விசுவாசிப்பதற்கு ஏதுவான காரியம் உண்டோ என்று சொல்லுகிற அளவிற்கு நீங்கள் தடுமாற்றத்துக்குள் இருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து உங்கள் ஆத்துமாக்களை அவர் பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். தாவீதினுடைய ஜெபத்தை கேட்டு ஆத்துமாவுக்கு பலன் தந்த தேவன் இன்றைக்கும் உங்கள் ஆத்துமாவிலே பலன் தர விரும்புகிறார். அவர் உங்கள் ஆத்துமாவிலே பலன் தந்து ஆசீர்வதிப்பார். அவர் பலனை கொடுப்பார். அவர் பலன் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தையின்படியே சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிற ஆண்டவர். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிற ஆண்டவர். இன்றைக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் பலன் கொடுத்து ஆசீர்வதிப்பார். உங்கள் ஆவியிலே ஏற்பட்ட சோர்வுகளை நீக்கும்படி பரிசுத்தாவியை தந்து பலப்படுத்தி எடுத்து நிறுத்துவார். சீஷர்கள் இயேசு மரித்த உடனே சோர்ந்து போன சூழ்நிலையிலே அவர்களிடத்தில் தரிசனமாகி தேற்றினார். அவர்கள் தொடர்ந்து உற்சாகமாக செயல்படுவதற்கு ஆவியின் பலனை தந்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் கூட ஆண்டவர் தம்முடைய ஆவியின் பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய சோர்வுகளை நீக்க விரும்புகிறார். சரீரத்திலே ஏற்பட்டிருக்கிற பலவீனங்கள், சோர்ந்து போன சூழ்நிலைகள், கர்த்தர் அந்த பலவீனத்தின் ஆவிகளை நீக்கி, உங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை நீக்கி, சுகவீனங்களை நீக்கி, குறைபாடுகளை நீக்கி அவர் தம்முடைய பலத்தை தந்து ஆசீர்வதிக்க போகிறார். இயேசுவின் நாமத்தினாலே அன்றைக்கு சர்வாங்க சுகத்தை அந்த மனிதனுடைய சரீரத்தில் உண்டாக்க முடியும் என்றார். இன்றைக்கும் சோர்ந்து போயிருக்கிற உங்கள் சரீரத்தின் பலவீனங்களை மாற்றி அவர் பலப்படுத்த போகிறார். மூன்றாவதாக, உங்களுடைய ஆத்துமாவிலே ஏற்பட்டிருக்கிற சோர்வுகள், சோர்ந்து போன ஆத்துமாவை, தொய்ந்து போன ஆத்துமாவை அவர் பலப்படுத்த போகிறார். அவர் தம்முடைய ஜெபத்திற்கு, உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து உங்கள் ஆத்துமாவிலே பலன் தரப்போகிறார்.